இப்போது இந்த அமுதா செஞ்ச இந்த ஒரு செயலால் வந்து பார்த்தீங்கன்னா யாழினி வசமாக சிக்கிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கடைசியில் இந்த நல்ல சிவம் வந்துட்டு யாழினியை வச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. உன்னோட வயிற்றுல இப்போ குழந்தையே இல்லை, ஆனால் குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கேன், என்னையே ஏமாத்திடலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தியா, என்னை யாராலையும் ஏமாற்ற முடியாது, எப்போ உனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஆகிப்போச்சோ, அதாவது இதுதான் உனக்கு கடைசி குழந்தை, அந்த ஒரு வாய்ப்பையும் நீ மிஸ் பண்ணி இப்போ குழந்தையே இழந்துட்ட, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வந்து இளங்கோ கூட வாழ விட மாட்டேன், இளங்கோவுக்கு இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் வந்து பண்ணிட்டு, அதாவது உன்னை வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ண வச்சுட்டு நான் வேற ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்ல சிவம் வந்துட்டு பயங்கர கோவத்தோட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆக போகுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம யாழினி இருந்துட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் இந்த நல்ல சிவம் மட்டும் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம யாழினி வந்து உயிரோடு இருக்கிறதுல ஒரு அர்த்தமே இருக்காது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரேங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதுதான் நடந்துச்சு, இதுதான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் என் அக்காவுக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன், என் அக்காவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் குழந்தையே கொடுக்கறதுக்கு தயாராகிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த பிரச்சனையை பற்றி, அதாவது யாழினி அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கலை, அதாவது குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் மறைச்சா போதும், வேறு எதுவும் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கே எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிய வைக்கிறாங்க. இதை கேட்டோடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் வந்துட்டு, இல்லைம்மா என்னாலலாம் முடியவே முடியாது, நீ என்ன பண்ண, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஸ்கேமுன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறது உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நல்லா இருக்கா, இவங்க இப்போது உன் அக்காவுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு உன்னோட குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன், அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் இந்த ஒரு விஷயம் வெளியே தெரிய வந்துச்சு அப்படின்னா என்னோட டாக்டர் தொழிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கெட்ட பேருன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, என்னால் முடியாதம்மா, நான் வெளியே போயிட்டு அவங்கக்கிட்ட எல்லா உண்மையுமே நான் சொல்ல தான் போகிறேன், யாரையுமே என்னாலலாம் ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனவங்க இப்போது நம்ம யாழ் நின்றுட்டு ரூம்குள்ளே உட்காந்துட்டு கதறி எழுதிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனி ஓவர், வெளியே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தலைகீழாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு தான் வெளியே வராங்க. வெளியே வந்தால் நல்ல சிவம் பயங்கர கோவத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா திட்டி தீர்த்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து தேவையே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம யாழினியை வந்து ஒருத்தங்க வந்து எழுப்புறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே செக்கப் பண்ணுது, அது மட்டும் இல்லாமல் அந்த டாக்டர் வந்துட்டு உள்ளே வந்து நான் உண்மையை சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னது எல்லாமே உண்மை தான். ஆனால் இப்போது உள்ளே இருந்த யாழினி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே திங்க் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நல்ல சிவம் இப்படி சொல்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கனவு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிருக்காங்க. ஆனால் அதே சமயம் இப்போது இது எல்லாமே கனவாக போனது மட்டும் இல்லாமல் அந்த டாக்டர் வெளியே போயிட்டு நல்ல சிவத்துக்கிட்ட யாழினியோட வயிற்றுல குழந்தை நல்லபடியாக இருக்குது, நீங்கள் செக்கப் பண்ணுறதுனா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கிளினிக்கே கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நல்ல சிவத்துக்கும் சந்தோஷம், இந்த அமுதாவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு இடியை தூக்கி தலையில் உட்கார வச்ச மாதிரி ஆச்சு. ஏன்னா குழந்தை இன்னும் கலையில அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.